மஹா சிவராத்திரி ஸ்பெஷல் மகிமை மிகுந்த மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரியை பற்றிய புராண கதைகள் பல உள்ளன. அதில் முக்கியமாக கூறப்படும் கதை ஒன்று உள்ளது. அதாவது பிரளய காலம். பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்டன. உயிர்கள் எல்லாம் சிவனிடத்தே ஒடுங்கின. உலகங்களே இல்லாமல் இருந்தது. இந்நிலையில் எல்லையில்லா கருணையுடைய அம்பிகை அண்டங்கள் தோன்றி இயங்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தார். அப்போது இறைவன் தன்னுள் ஒடுங்கியிருந்த உலகங்களை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களையும் படைத்தருளினார். அப்பொழுது உமையவள், சுவாமி, நான் தங்கள் மனதில் தியானித்து போற்றிய காலம் சிவராத்திரி என்று பெயர் பெற வேண்டும் என்றும் அதனை சிவராத்திரி விரதம் என்று யாவரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அதை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தியடைய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். இறைவனும் அவ்வாறே என்று அருள் புரிந்தார். சிவராத்திரி விரதம் மேற்கொள்பவர்கள் அதிகாலை நீராடி சிவசன்னதியில் சிவபூஜை மேற்கொள்வது சிறந்தது. அவ்வாறு பூஜை மேற்கொண்டு பூஜையை செய்து முடிக்க முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் பூஜையில் கலந்து கொள்ளலாம். அன்று முழுவதும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். பகலில் உறங்கக்கூடாது. இரவிலும் நான்கு காலங்களிலும் நடக்கும் பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். வீட்டில் பூஜை செய்வதாக இருந்தால் மாலையில் குளித்து உலர்ந்த ஆடை அணிந்து நெற்றியில் திருநீறு அணிந்து கையில் உத்ராட்ச மாலையுடன் சிவ பூஜையை தொடங்க வேண்டும். ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்ற சொல்லை உச்சரித்து பூஜிக்க வேண்டும். கலச பூஜையுடன் லிங்கத்தை வைத்தும் பூஜை செய்யலாம். சிவபெருமானின் வெவ்வேறு பெயர்களான பவ, சர்வ, ஈசான, பசுபதி, உக்ர, ருத்ர, பீமா மற்றும் மகாதேவா என்று கூறி பூஜிக்க வேண்டும். சிவபெருமானின் சகஸ்ரநாமத்தை சொல்வதுடன் பில்வ இலைகளைக் கொண்டும் பூஜிக்கலாம். பின்னர் நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். பூஜை செய்ய முடியாதவர்கள் நான்கு ஜாமத்திலும் சிவபுராணம் கேட்டும் சிவத்துதிகளைச் சொல்லியும் சிவன் கோவிலுக்குச் சென்று அவ்விரவை கழித்தும் சிவனை வழிபடலாம்.
சிவனுக்கு செய்யப்படும் அபிஷேகங்களுக்கான பொருட்களை வாங்கி கொடுத்து பூஜையில் கலந்து கொள்ளலாம். அன்றைய தினம் இரவில் நான்கு ஜாமங்களிலும் தூங்காமல் பூஜை செய்து மறுநாள் விடியற்காலையில் நீராடி காலை பூஜையையும் உச்சிக்கால பூஜையையும் அப்போதே முடிக்க வேண்டும். சிவராத்திரிக்கு மறுநாள் சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ பகல் பொழுதை கழிக்க வேண்டும். சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்கள் நம்மை விட்டு நீங்கி போகும். இவர்தான் சிவராத்திரி விரதம் இருக்கலாம், இவர் இருக்கக்கூடாது என்ற விதியெல்லாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் சிவராத்திரி விரதத்தை மேற்கொள்ளலாம். பூமி தானம், தங்க தானம், கோடிக்கணக்கான பசுக்கள் தானம், புராணங்களில் சொல்லப்பட்ட மற்றைய பல விரதங்களை நெடுங்காலம் கடைபிடிப்பது, நூறு அஸ்வமேத யாகம் செய்வது, பலமுறை கங்கா ஸ்நானம் செய்வது ஆகிய அனைத்தையும் மேற்கொண்டாலும் ஒரு சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பதற்கு ஈடாகாது. சிவராத்திரி விசேஷமானது ஏன்? நமது நாட்டு விரதங்களில் இந்து சமயத்தில் சிவபெருமானை வழிபடுபவர்களால் நவராத்திரி, சிவராத்திரி என்ற இரண்டு ராத்திரிகளுமே விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. முன்னது அம்பிகையை பற்றியது, பின்னது சிவனை பற்றியது. ராத்திரி காலத்தில் பூஜை செய்ய வேண்டும் என்பதை இவை மெய்ப்பிக்கின்றன. ராத்திரி என்பது என்ன? ராத்திரி என்பது யாதொரு வேலையும் செய்யாமல் இருள் சூழ்ந்து உறங்கும் காலம். பகலெல்லாம் வேலை செய்து நாம் தினந்தோறும் இரவில் உறங்குகிறோம். அப்படி உறங்கி எழுந்தால் தான் உடலுக்கு ஆரோக்கியமும் சுறுசுறுப்பும் ஏற்படுகிறது. தூக்கம் இல்லாவிட்டால் உடலும் மனமும் சுறுசுறுப்பாக வேலை செய்வதில்லை. நமது நன்மையை நாடி சர்வேஸ்வரன் நமக்கு தந்த வரன். தூங்கலாம், ஆனால் அளவு கடந்தும் தூங்கக்கூடாது. தீர்க்க நித்திரை என்று மரணத்திற்கு பெயர். எதனால் தூக்கம் வருகிறது? இந்த தூக்கம் அவசியம்தானா என்று விசாரித்த சிலர், இது ஒரு அரிய பாக்கியம், இன்றியமையாதது என்ற முடிவிற்கு வந்தனர். தூக்கத்தில் சிவன் நம்மை அடைகிறான். இதை தூங்குகிறான் என வேதம் மறைவிடமாக கூறுகிறது.
பகலெல்லாம் அலைந்து திரிந்த நமது இந்திரியங்களும் உடலும் சக்தியை இழந்து ஓய்வடைகின்றன. அச்சமயம் நமது இருதயத்தில் உள்ள ஈஸ்வரன் நம் ஜீவனை அணைத்து அருகில் அமர்த்துகின்றான். அச்சமயம் கண் காண்பதில்லை, காது கேட்பதில்லை, புத்தி ஒன்றையும் நினைப்பதில்லை. சுகமாக தூங்கினேன் என எழுந்து கூறுகிறோம். அச்சமயம் நாம் இழந்த சக்தியை சிவன் நமக்கு அளித்தனுப்புகிறார். இப்படி இம்மண்ணுலகம் விண்ணுலகம் ஒரு சமயம் வேலையை விட்டு இறைவனிடம் ஓடுகின்றது. இதுவே மகா பிரளயம் எனப்படும். நாம் தினந்தோறும் தூங்குவது தைனந்தின பிரளயம் எனப்படும். நாம் பகலில் வேலை செய்து களைத்து போவது போல் உலகெல்லாம் வளர்ச்சி காலத்தில் வேலை செய்து களைப்படைகிறது. அந்த பிரபஞ்சத்திற்கு இழந்த சக்தியை அளிப்பதற்காக சிவன் தனக்குள் லயப்படுத்துகிறார். இதே பிரளயம் எனப்படும் பிரளயம் என்பதே பிரளயம் என்றாயிற்று. பிரளயம் என்றால் உலக ஒடுக்கம் என்பதாகும். பிரளயத்தில் இறைவனைத் தவிர ஒரு வஸ்துவும் காணப்படாது. மெழுகில் தங்கப் பொடிகள் உருத்தெரியாமல் மறைவது போல் உலகம் சிவனது சக்தியில் ஒளிந்திருக்கும். சிவனது சக்தியை பிரகிருதி என்றும் மாயை என்றும் கூறுவார்கள். தட்டானை போல் பரமன் மெழுகு போன்ற பிரகிருதியில் தங்கப்பொடி போன்ற ஜீவர்களை ஒடுக்குகிறார். தீயில் மெழுகை உருக்கினால் தங்கம் தனியே வருவது போல் சிருஷ்டி காலத்தில் ஜீவர்கள் கர்மாவிற்கு ஏற்றபடி உடல் எடுக்கிறார்கள். அப்படி உலகம் சிவனிடம் ஒடுங்கிய நாளே சிவராத்திரி என்று சிவனைத் தவிர வேறு ஒரு வஸ்துவும் இல்லை. ஆனால் சிவனை விட்டு என்றும் பிரியாத சக்தி மாத்திரம் இருப்பாள். நமக்காக தேவி சிவனை பூஜித்த தினத்தில் நாம் சிவனை பூஜித்தால் தினம் பூஜிப்பதை விட பன்மடங்கு பயனை தரும். அன்று சுத்த உபவாசம் இருந்து இரவு கண் விழித்து நான்கு கால பூஜை செய்பவர்களுக்கு முக்தி தர வேண்டும் என தேவி வேண்டினாள். சிவனும் அப்படியே வரம் தந்தார். விஷ்ணு அலங்கார பிரியன் என்றும் சிவன் அபிஷேக பிரியன் என்றும் சொல்வார்கள். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய செய்ய நமது துன்பம் அகலும், நோய் நீங்கும், மனம் தெளியும், சகல நன்மைகளும் உண்டாகும். நன்றி.